இந்திய தேர்தல் ஆணையம் விதிகளின்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் வரை எனக்கு நீடித்திருக்கிறது இதை எதிர்த்து டெல்லி உயர் இதை ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கை தொடர்ந்தார்கள் இன்று வாதங்களை கேட்ட நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் பிறப்பித்த அந்த அனுமதியை எனக்கு கொடுத்த அந்த அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடியாது என்று அது மட்டுமல்ல ஒரு அங்கீகரிக்கப்படாத உட்கட்சிக்குள் பிரச்சனை இருந்தால் இது சிவில் நீதிமன்றத்திலே நீங்கள் வாதம் செய்யலாம் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது ஆக பல முறை முயற்சி செய்தும் டெல்லி உயர் நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்தின் அனுமதிப்படி அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நான் தலைவராக இருப்பேன் தொடர்வேன் அதே போன்று மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது இதே போன்று இரண்டு மாதங்களுக்கு முன்பு சென்னை உயர் நீதிமன்றம் நீதியரசர் மரியாதைக்குரிய திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்களும் இதே தீர்ப்பை தான் வழங்கினார் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் நாடலாம் அங்கே உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் வாதம் செய்யலாம் என்றுதான் இன்று டெல்லி உயர் நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் சிவில் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் வழங்கிய அந்த அனுமதி அந்த அங்கீகாரம் அதில் எந்த கருத்தும் சொல்லவில்லை எதுவும் இல்லை அதனால் எந்த குழப்பமும் கிடையாது தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நான் நீடிப்பேன் மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது தேர்தல் ஆணையம் கொடுத்த அங்கீகாரம் தொடரும்